தற்போது ஒரு அண்மை செய்தி. பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி ரூபாய் 2ஆக உயர்த்தப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை மேலும் 2 ரூபாய் உயர்த்தி மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெட்ரோல் டீசல் விலை குறையும் என எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை மேலும் 2 ரூபாய் உயர்த்தி மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கூடுதல் விவரம் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, ஏற்கனவே பெட்ரோல் டீசல் விலை அதிகமாக இருக்கிறது, இதனால் அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்ந்து காணப்படுகிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் தற்பொழுது மத்திய அரசு கலால் வரியை 2 ரூபாய் கூடுதலாக உயர்த்தியுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். ஏன் இந்த திடீர் உயர்வு?
குறிப்பிட்டு அமெரிக்க அதிபர் அந்த ட்ரம்பினுடைய அந்த வரி கொள்கை அப்படிங்கிறது இதுல மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. 2021ஆம் ஆண்டில் ஒப்பிடும்போது அதைவிட குறைவான பேரலுக்கான அந்த விலையானது வந்து குறைந்திருக்கிறது. $60 அளவுக்கான அந்த விலையானது இருக்குது. அப்படிங்கும்போது நிச்சயமாக அதனுடைய பயனானது மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் வந்து 2-3 நாட்களாகவே தொடர்பாக பேசக்கூடியவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார்கள். ஆனால் சற்றும் எதிர்பாராத விதமாக பெட்ரோல் டீசல் விலைக்கான அந்த கலால் வரியை கலால் விலையை வந்து 2 ரூபாய் என்ற மதிப்பில் வந்து மத்திய அரசு வந்து உயர்த்திருக்காங்க. தொடர்ச்சியாக சர்வதேச அளவில் அந்த கச்சா எண்ணெயினுடைய விலை கடுமையான வீழ்ச்சியை வந்து அடைஞ்சிட்டு வந்த காலகட்டங்களில் கூட 100 ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கான அந்த பெட்ரோல் விலையானது வந்து இருந்துருந்துச்சு. தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டே வந்துருந்துச்சு. மக்களுக்கு அதனுடைய பயனை வந்து கொடுப்பதற்கு மத்திய அரசு வந்து தயாராக இல்லை அப்படின்ட்டு அதை வெளிக்காட்டக்கூடிய விதமாகத்தான் மீண்டும் அத்தகைய ஒரு விஷயத்தை மத்திய அரசு செய்திருப்பதாகவும் பெட்ரோல் டீசல் விலை மீதான அந்த கலால் வரியை மேலும் 2 ரூபாய் அதிகரித்திருக்கிறது வந்து தற்போது நம்ம பார்க்க முடியுது. மக்கள் இதை எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? சர்வதேச அளவில் குறிப்பிட்ட ட்ரம்ப் மோடி அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள்ல பொருளாதார அளவுல பல்வேறு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுல ஒரு மிக முக்கியமான தொடக்கமான ஒரு விஷயமாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ராம்குமார்.
ஜீவபாரதி, தகவலுக்கு நன்றி.